நடு ராத்திரியில தட்டப்படும் போது திறக்கப்படுகிற ஒரு வீடாக நம்முடைய வீடு இருக்கணுமா? இதை பத்தி எங்கெங்க இருக்கு? புதுசா விருதுநகர்ல இருந்து ஏதோ வந்து சொல்ல வரீங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல இருந்து எட்டாவது வசனத்துல வரைக்கும் ஆண்டவர் இந்த வீட்டை குறித்து சொல்லுகிறார். இது ஜெபத்திற்காக ஆண்டவர் கொடுத்த ஒரு உவமை. ஒருத்தர் வந்து நடுராத்திரியில தன்னுடைய சிநேகிதனுடைய வீட்டு கதவை போய் தட்டுறாரு. எதுக்காக தட்டுறாருன்னா, அந்த வழியா வழிபோக்கனாக வந்து தன்னுடைய சிநேகிதன் அவரு பக்கத்து அம்ம அந்த காலத்துல ஹோட்டல் கிட்டல் இல்ல பத்திலா. இப்போலாம் நம்ம ஹோட்டல்ல ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு என்ன செய்வோம்? தூங்குறதா நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கோ யார் கெஸ்ட் வீட்டுக்கு போறோம். எங்கங்க அவங்க வீட்டுல வைக்கிற தேங்காய் சட்னி மட்டும் வச்சாலும் என் தொண்டைக்குள்ள இறங்காதுங்க. எனக்கு நேஷனல் பிளாக் கலர்ல மூணு சட்னி இருக்கணுங்க, ஒயிட் இருக்கணும், கிரீன் இருக்கணும், ஆரஞ்சு இருக்கணும் அப்படின்னு ஹோட்டல்ல என்ன செஞ்சுட்டு வந்துடுறோம். இப்போ சாப்பிட்டு வந்துடுறோம். நம்ம பிள்ளைகள் வேற சொல்லுது, எப்பா என்னாலுமே நீங்க வீட்டுல தானப்பா சாப்பிடுறோம், இன்னைக்கு வெளியே சாப்பிடுவோம்ப்பா அப்படின்னு சொன்னோடனே ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துடும். அன்னைக்கு இல்ல. அதனால அவர் வர்றாரு. ஐயோ பசியோட இருக்கிறார். அவர் முகத்தை பார்த்த உடனே தெரியுது வழிபோக்கரா வந்திருக்கிறார். உடனே ஒரு மூணு அப்பம் இருந்தா போதுமே, யார் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சர்ச்சில் இருக்கிற மெம்பர் நேரமெல்லாம் யோசிக்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஐயோ அவர் வீட்டுக்கா, அவர் வீட்டுல போய் ராத்திரி தட்டி நீ விடிய வரைக்கும் தட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. அவர் காதே கேட்காது, தூங்கிடுவார். கதவை திறந்தா எவனுக்காவது பதில் சொல்லணும், என்னத்தையாவது கேட்பான், எதுக்குடா வம்பு, மெயினா கடன் கேட்க வந்திருப்பான், வேண்டாப்பா இல்ல உடம்பு சரியில்லை வயித்த வலிக்குன்னு வந்திருப்பான், நம்ம கார்ல கூட்டிட்டு போகணும், எதுக்கு வம்புன்னு அயர்ந்து நித்திரையில இருக்கிறோம்னு காலையில சொல்லிவிடுவோம் அப்படின்னு தூங்கி இருக்கலாம். இவர் யோசி யோசி பார்க்கார், எந்த வீட்டை தட்டலாம், எந்த வீடு நடுராத்திரியிலும் திறக்கப்படுகிற ஒரு உள்ளத்தை உள்ள வீடா இருக்குன்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் கதவை தட்டுறார். அவருக்கா பயங்கர டயர்டு, தூங்குறாரு. பிள்ளைகள் வேற அப்பா மேல கையை போட்டு தூங்கிட்டு இருக்குது. அப்போ அவர் உள்ளதே சொன்னோம், ஏப்பா என் பிள்ளைலாம் தூங்கிட்டாங்க. ஆனாலும் அவருக்கு மனசு கேட்கல. என்ன செய்யறாரு? கதவை திறந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வீட்டுல இருக்கிற பண்டம் பாத்திரத்தெல்லாம் உருட்டுறாரு. சத்தத்தை கேட்டு மனைவி எந்திரிச்சு, என்னங்க செய்றீங்க பன்னெண்டு மணிக்கு? ஏம்மா ஒரு மூணு அப்பம் இருக்காமா. அப்படியா, இல்லையே மாவை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னு, செஞ்சு தாமா அப்படின்னு கேட்டு மூணு அப்பத்தை செஞ்சு அந்த நண்பனுடைய கையில கொடுக்கிறார். யோசிச்சு பாருங்க, அந்த வீடு எப்படிப்பட்ட வீடா இருக்குது. நடுராத்திரியில தட்டப்பட்டாலும் திறக்கப்படுகிற ஒரு வீடாக இருக்குது. உங்களுடைய என்னுடைய வீடு தேவன் அப்படிப்பட்ட வீடாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். யாரையாவது ஒருத்தர் யோசிச்சு பார்த்து, இவங்க வீட்டுக்கு நம்ம போனா எப்போனாலும் அக்கா நமக்கு உதவி செய்வாங்க, எப்போனாலும் அக்கா நமக்கு தேவையோடு நம்ம போனோம்னா அக்கா எப்பயுமே நமக்கு கட்டாயம் செய்வாங்க நினைக்கிற வீட்டுல தான் ஆபத்துன்னா நம்ம போவோம். அப்படியே வெட்டி ரத்தம் வடிஞ்சாலும் நம்ம சொல்லுவோம் ஊர்ல என்னதுங்க வைக்கணும், காப்பி தூளா, அது கூட தரமாட்டாங்க. வெட்டி ரத்தம் வடிஞ்சாலும் அந்த வீட்டுக்கு போய் போன் அடிப்போமா, கதவை த கதவை தட்டுவோமா?
நம்முடைய சபையில ஒரு விசுவாசி ரொம்ப வேதனையோட பலவீனத்தோட இருக்கிறாங்க, தேவையோட இருக்கிறாங்க, பிரச்சனையோட இருக்கிறாங்க. நடு ராத்திரியில என் வீட்டை வந்து அந்த விசுவாசி தட்ட முடியுமா? அப்படிப்பட்ட திறக்கக்கூடிய இருதயம் எனக்கு இருக்கிறதா? ஆண்டவர் கேட்கிறார். உன் வீட்டை தட்ட முடியுமா மகளே? பக்கத்துல இருக்கிறவங்க தட்டுனா கூட நீ திறப்பியா? நடுராத்திரியிலையும் நீ செய்வியா? நடுராத்திரியிலையும் ரெண்டு தோசையை சுட்டு கொடுக்குறவளா, ஒரு முட்டையை போட்டு கொடுக்குறவளா, அல்லது உன் கையில இருக்கிற காசை கொடுக்குறவங்களா, அல்லது உங்க வண்டியில வச்சு ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போற ஒரு குடும்பமா உன்னுடைய குடும்பம் இருக்குமா? ஆண்டவர் இன்னைக்கு எதிர்பார்க்கிறார், உங்களுடைய என்னுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் என் வீடு எப்படிப்பட்ட வீடா இருக்கணும்? நடுராத்திரியிலும் யார் வந்து தட்டுனாலும் திறக்கிற ஒரு வீடாக என் வீடு இருக்கணும். ஏசப்பா எனக்கு ஆசைங்க, அப்படி உண்மையா ஆசை எனக்கு. நம்ம உள்ளத்துல கையை வச்சு சொல்லிடுவோமா, ஏசப்பா நடுராத்திரியில யார் வேணாலும் என் வீட்டை வந்து தட்டணும்ப்பா, திறக்கிற இருதயத்தை எனக்கு தாங்க ஏசப்பா. ஆமேன். அப்படியே ஆண்டவர் செய்வார். நீங்க திறந்து கொடுத்து பாருங்க, உங்க குறைவெல்லாம் ஆண்டவர் நிறைவாக்குறத பார்க்க முடியும். இது எதை குறிக்கிறது? ஒரு உபசரிப்பை குறிக்கிறது. ஒரு பெண்ணுக்கு எது மகிமை தெரியுமா? ஒரு ஒரு வீட்டுக்கு எது மகிமைனா உபசரிக்கிற ஒரு குணம் தான் ஒரு வீட்டுக்கு மகிமை. நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. ஒரு உபசரிக்கிற ஒரு குணம். ஒருவேளை விருந்தாளி அசத்துற மாதிரி பிரியாணி போட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு அப்படியே மட்டன் சுக்கா வச்சு அசத்துனாதான் விருந்தாளியை கூப்பிடணும்னு இல்லை. நம்ம வீட்டுல என்ன இருக்குதோ அதை சந்தோஷத்தோடு வரவேற்று கொடுக்கிறது தான் உபசரிப்பு. அது பாரபட்சம் இல்லாத உபசரிப்பா இருக்கணும், பாரபட்சம் காட்டாத உபசரிப்பா இருக்கணும். பணக்காரங்கன்னா ஒரு உபசரிப்பு இல்லைங்க. ஆண்டவர் நம்முடைய கையில் அன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன இருக்குது? எனக்கு ஒரு சகோதரியை தெரியும். அவங்க வீட்டுல ஒருத்தங்க ஏதோ ஒரு காரியத்துக்காக அவங்க வண்டி சாவியை கொடுக்க வருவாங்க. ஏதோ ஒரு காரியத்துக்காக அவங்க பார்த்த உடனே இன்னைக்கு உங்களுக்கு என்ன கொடுக்கலாம், நம்மகிட்ட அது இருக்கா, இதை கொடுப்போமா அப்படின்னு யோசிப்பேன்னு சொல்லி அந்த அக்கா என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அப்படி எதையாவது கொடுத்துட மாட்டாமா, ஒரு சந்தோஷம் வந்துடாதா? அந்த பால்கோவா வாங்கினாலும் ஒரு சந்தோஷத்தோட ஒரு நாக்குல இனிப்பு இருக்கிற வரைக்கும் ஒரு மகிழ்ச்சி வந்துடாதா? ஏதாவது ஒரு சில நிமிடம் நான் என் கூட இருக்கிறவங்களை நான் மகிழ்ச்சி ஆக்கிற மாட்டேனா? ஹாஸ்பிட்டாலிட்டி, ஹாஸ்பிட்டாலிட்டி நல்லா தெரிஞ்சவங்க ரெபேக்கா. அப்பா அவர் குடிக்க தான் தண்ணி கேட்காரு எலியேசர். இப்படிப்பட்ட பிள்ளைகள்லாம் இன்னைக்கு நம்ம இருக்கா? அந்த பிள்ளைக்கு குடிக்கிறதுக்கு நம்மகிட்ட தண்ணி கேட்குது. இப்போ எம்மா நான் டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன், தண்ணி கொண்ட எப்படி வந்து மோந்து குடி, இல்லம்மா இப்பதான் முக்கியமான டோரா டோரிமான்னு சொல்ல போறான் என்னவோ அப்படிங்கிறாங்க. இல்லட்டேம்மா விக்குது, நீ வந்து குடி, எம்மா இன்னைக்கு ஒரு நாள் தண்ணி தந்துருங்க நம்ம பிள்ளைகள் கேட்குது. அவங்க எலியேசருக்கு தண்ணி கொடுக்க கொடுத்து பத்து ஒட்டகங்களுக்கும் தண்ணி வாத்துட்டு அந்த பாக்கியவதி புண்ணியவதி என்ன சொல்றாங்க, வாங்கையா எங்க வீட்டுக்கு, வைக்கோல் இருக்கு, ஒட்டகம் தங்க இடம் இருக்கு, நீங்க தங்குறதுக்கு இடம் இருக்கு. எங்கிட்ட இருந்துமா அந்த பிள்ளை பெத்து வந்துச்சு, எப்படிப்பட்ட பாக்கியவதிமா இது? அதனாலதான் எலியேசர் மூக்கு மேல விரல வைக்காரு, யாரு பெத்த பிள்ளைமா நீ, உன் பெற்றோர் யாருன்னு கேட்கிறாரு. நம்ம பிள்ளைகள் எப்படி இருக்கணுமா, தாய் பேர் சொல்ற பிள்ளையா இருக்கணும்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. நம்ம பிள்ளைகளை பார்த்தா யாரு பெத்த பிள்ளைமா நீன்னு கேட்கணும். எலியேசர் கேட்கிறார், இப்படி சுறுசுறுப்பா இருக்கியம்மா, நான் எனக்கு தான் ஒரு செம்பு தண்ணி கேட்டேன், நீ எங்க ஒட்டகத்துக்கே வார்த்து கொடுக்கிறியே, உன்னை பெத்தவங்க யாருமா? நம்ம பிள்ளைங்களை பார்த்து யார் வீட்டு பிள்ளைமா நீ, இவ்வளோ ஒரு அழகான குணத்தோட இருக்கியேன்னு கேட்கணும். அப்படி நம்முடைய பிள்ளைகள் வாழ வேண்டும். ஒண்ணு பேசுனா பதிலுக்கு நாலு காரியத்தை பேசிட்டு வர்றவங்களா அவங்கள பழக்கக்கூடாது, பழக்கக்கூடாது. நாகமான் வீட்டு சிறு பிள்ளைய அவங்க அம்மா எப்படி வளர்த்தாங்களோ தெரியல, தன்னை துன்பப்படுத்தினவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு மனசு இருந்துச்சு. ஆனா அங்க ஏரோதியாளின் மகளும் அதே போல வயசுல இருக்கிற ஒரு பிள்ளை தான் டான்ஸ் ஆடிட்டு வந்து அம்மாட்ட கேட்க, என்னம்மா கேட்க, அவ ஒரு தாம்பழத்தட்டை கொடுத்து யோவான் ஸ்நானனுடைய தலையை வாங்கிட்டு வான்னு சொல்றா. ரெண்டுமே அம்மா தான், ரெண்டு பிள்ளையும் அந்த ஒரே அம்மா மாதிரி தான் வளர்த்துருக்குறாங்க. இன்னைக்கு நம்ம நம்முடைய பிள்ளைகளை எப்படி உருவாக்குகிறோம்? நம்முடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடா இருக்கும்னா நீங்க மத்தவங்களுக்கு கனப்படுத்தி உட்காருங்க, தண்ணி கொடுத்து அவங்களுக்கு வீட்டுல என்ன இருக்கோ அதை கொடுத்து பாருங்க. நீங்க சொல்லாமையே நீங்க இல்லாத நேரத்துல உங்க பிள்ளை அதை செய்யும், பிள்ளை அதை செய்யும். இல்லட்டா எவ்வளவு பெரியவங்களா இருந்தாலும் வாசல்ல வச்சு என்ன எங்க அம்மா இல்ல அப்படின்னு யாருனே தெரியாம வெடுக்குன்னு பேசுற பிள்ளையா மாறும். நீங்க பேசணும், நீங்க நடந்து காட்டணும், நீங்க வாழ்ந்து காட்டும் போது நம்முடைய வீடு நடுராத்திரியிலும் தட்டப்படுகிற ஒரு வீடாக மாறும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்ல. நாலாவது ஒரு வீடு, அது எப்படிப்பட்ட ஒரு வீடுனா சாட்சியுள்ள ஒரு வீடாய் நம்ம வீடு இருக்கணும். என்னங்க சாட்சியுள்ள வீடா அப்படின்னு கேட்டா அது எதுல போடப்பட்டிருக்குதுன்னா யோவான் பன்னெண்டாம் அதிகாரம் மூணாவது வசனத்துல இருக்குது. யோவான் பன்னெண்டாம் அதிகாரத்துல மூணாவது வசனத்துல என்ன போடப்பட்டிருக்குதுன்னா, இயேசுவின் பாதத்தருகில மரியாள்ங்கிற ஒரு பெண்ணு வராங்க. விலையேற பெற்ற அந்த நலதம் அப்படிங்கிற தைரத்தை உடைச்சி ஆண்டவருடைய மேல பூசுறாங்க. அப்ப அந்த வீடு முழுவதிலும் என்ன வந்துச்சான்? வாசனையால் நிரம்புச்சான். வீடே கம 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 கமன் மணக்குது. ஏசப்பா நாலாவது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, உங்களுடைய என்னுடைய வீடு எப்படிப்பட்ட வீடா இருக்கணும்னா நறுமணம் வீசுகிற வீடா இருக்கணும். நறுமணம்னா என்னங்க? வீட்டுல அப்படியே பெர்ஃப்யூம் அடிச்சு வச்சிடணுமா, அல்லது ரூம் ஸ்ப்ரே எப்பயும் அடிச்சு வைக்கணுமா அப்படின்னு கிடையாது. யாக்கோபு சொல்றார், ஆதியாகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்துல யாக்கோபு சொல்லுவாரு, அந்த தீனாள் விஷயத்தை அவன் தம்பி அன்னை கூட பிறந்தவங்க எல்லாம் போய் பயங்கர கோபத்தோட வெட்டி இது பண்ணிட்டு வந்துருவாங்க. அப்போ யாக்கோபு சொல்லுவாரு, என்னுடைய நறுமணத்தை நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, என் வாசனையை நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, கெடுத்து போட்டீங்கன்னு சொல்லுவார். வாசனையை கெடுத்து போட்டா யாக்கோபு மேல ஏதோ ஒரு வாசனை வந்துச்சு, அதை கெடுத்து போட்டாங்கன்னு அர்த்தமா? இல்ல, என்னுடைய சாட்சியை நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, கெடுத்து போட்டுட்டீங்க. என் நல்ல பேரை நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? கெடுத்து போட்டுட்டீங்க. அப்படின்னா இது என்ன சொல்லுகிறது? நறுமணம் வீசுகிற வீடா இருக்கணும்னா ஒரு சாட்சியுள்ள வீடா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. வீடு முழுவதிலும் வீட்டுக்குள்ள வாசனை, வீடு ஃபுல்லா கம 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 கமன் வாசனை. நம்ம பெண்களாகிய நமக்கு ஆண்டவர் இந்த குணம் இருக்கணும்னு எதிர்பார்க்கிறார். நிறைய பேரு சபையில நல்ல பேர் இருக்கும், நமக்கு சபையிலெல்லாம் நல்ல பேர் இருக்கும். அக்காவா, சே அக்கா கடிஞ்சி யார்ட்டையும் பேச மாட்டாங்க அக்கா. அக்காவா கரெக்ட் நேரத்துக்கு கோயிலுக்கு வந்துருவாங்க அக்கா. அக்காவா கோயில்ல ஏதாவது ஒரு வேலைன்னா முன்னால நிற்பாங்க அக்கா. அக்காவா நல்ல ஜோமுடுவாங்களக்கா. வெளியில சாட்சி இருக்கும், ஆனா வீட்டுக்குள்ள உறவுகளுக்குள்ள என் சாட்சி எப்படி இருக்கு? வெளியில வாசமா இருந்துட்டு வீட்டுக்குள்ள நாற்று அடிக்குதா? வீட்டுக்குள்ள நாற்று அடிக்குதா என் சாட்சி? ஆண்டவர் சொல்றார், வீட்டுக்குள்ள நறுமணம் வீசினாதான் அது வெளியில அந்த நறுமணம் உண்மையான நறுமணமா இருக்கும். இல்லட்டினா வீட்டுக்குள்ளேயே என் பேர் நாத்தடிக்குது, வீட்டுக்குள்ளேயே எனக்கு சாட்சி இல்லை, வீட்டுக்குள்ளே என் வீட்டுக்காரி என் பிள்ளையிலே எனக்கு நல்ல சாட்சி கொடுக்காது, எப்படிங்க வெளியில சாட்சி கொடுக்க முடியும்? தைலம் உடைக்கப்பட்ட போது வீடு முழுவதிலும் வாசனை. இன்னைக்கு ஏசப்பா உங்ககிட்ட கேட்கிறார், வீட்டுக்குள்ள உங்களுடைய சாட்சி எப்படி இருக்கு? வீட்டுக்குள்ள நான் எப்படி இருக்கிறேன்? அதுக்கு அழகான உதாரணமாய் நீதிமொழிகள் முப்பத்தோராம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க. பலமுறை நம்ம வாசித்திருப்போம். அதுல அழகா போடப்பட்டிருக்குது. அதுல யாரெல்லாம் அந்த அதிகாரத்துல வர்றாங்கன்னா, கணவன் வர்றாரு. கணவன் எழும்பி பாக்கியவதின்னு சொல்றாரு. கணவன் சொல்றாரு, எல்லா பெண்களும் விசேஷமானவன், நீ ரொம்ப விசேஷமானவன் சொல்றார். கணவன் வர்றாரு, பிள்ளைகள் வர்றாங்க. இருபத்தோராவது வசனத்துல தன் வீட்டார்னு போடப்பட்டிருக்குது, தன்னோட ஃபேமிலின்னு போடப்பட்டிருக்குது. வேலைக்காரிகள் வர்றாங்க, அடுத்து சிறுமையானவர்கள் வர்றாங்க, ஏழைகள் வர்றாங்க. அவன் குடும்பத்துக்குள்ள அவளுடைய சாட்சியை பார்க்கிறோம். யாரெல்லாம் வர்றா? கணவன் வர்றாரு, மனைவி வர்றாங்க, தன் வீட்டார் வர்றாங்க, வேலைக்காரி வர்றாங்க. யோசித்து பாருங்க, நம்ம கிட்ட ஒருவேளை உங்களால முடியாதுன்னு ஒரு சர்வெண்ட் வச்சிருக்கலாம், உதவிக்கு பாத்திரம் கழுவ துணி துவைக்கிறதுக்கு ஒரு ஆளை வச்சிருக்கலாம். உங்களை பத்தி உங்க வீட்டுக்காருக்கு தெரிகிறத விட நான் சொல்றேங்க, அவங்களுக்கு நூறு நூத்துக்கு நூறு சதவீதம் தெளிவா தெரியும். அம்மா இப்போ என்ன செய்வாங்க, அம்மா இப்படி கேட்டா அவங்க எப்படி மாத்தி சொல்லுவாங்க, எல்லாம் அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கும், தெரிஞ்சிருக்கும். வேலைக்காரியும் சாட்சி சொல்லுகிற ஒரு வாழ்க்கை. உதவி செய்யறவங்களும் சாட்சி சொல்ற, பிள்ளைங்க எழும்பி சொல்றாங்க, கணவன் சொல்றார், வீட்டார் தன்னுடைய முழு பங்களிப்பையும் தன்னுடைய முழு வாசனையும் தன்னுடைய வீட்டுக்குள்ள நறுமணம் வீசுகிற ஒரு பெண்ணாய் இருக்கிறா. அதனால அவ வீட்டுக்காரு சபையில வெளியில இருக்கும்போது பேர் பெற்றவனாய் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. இவங்க வெளியில போய் பேர் பெற்றவங்களா இருக்கிறாங்கன்னு சொல்லல, இவளுடைய வாசனை.
நிறைய நேரத்துல நமக்கு உதவி செய்ய வர்றவங்க, நமக்கு ஹெல்ப்புக்கு பாத்திரம் கழுவையோ துணி துவைக்கையோ வீடை தொடச்சி தர்ற வர்றவங்களையோ ஏதோ ஒரு கீழே இருக்கிறவங்கள போல நம்ம ட்ரீட் பண்ணிடுறோம். ஆண்டவருக்கு அது பிரியமே இல்லைங்க. நம்ம எப்படி நம்முடைய தாயின் கருவில ஒன்பது மாசம் இருந்து நம்மளை பெற்றெடுக்கிறாங்களோ அதே போலதான் அவங்களையும் அவங்க தாய் பெற்றெடுத்திருக்கிறாங்க. நம்ம எப்படி தேவசாயலாய் உருவாக்கப்பட்டிருக்கிறோமோ அதே மாதிரிதான் ஆண்டவர் அவர்களையும் உருவாக்கி இருக்கிறாங்க. நமக்கு எப்படி வேலை ஸ்தலத்துல ஒரு போனஸ் கிடைச்சா சந்தோஷமா இருப்போமோ அப்படிதான் அவங்களுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு தேவைன்னு வரும்போது காசு கொடுக்கும்போது மகிழ்ச்சியா இருப்பாங்க. வீட்டுக்குள் நம்முடைய சாட்சி எப்படி இருக்கிறது? வீட்டுக்குள்ள நறுமணம் வீசுறவங்களா இருக்கிறோமா? அந்த நறுமணம் எப்போது உருவாகிறது என்றால் அந்த தைல குப்பி உடைக்கப்படும் போது உருவாகுது. ஹல்லேலூயா. எப்போ தெரியுமா நம்ம நறுமணம் வீசுறவங்களா மாறுவோம்? பாட்டில்ல மூடி வச்சிருந்தா அந்த வாசனை வரவே வராது. யாருமே என்ன தொற்றக்கூடாதுப்பா, யாருமே என்ன காயப்படுத்திடக்கூடாது, யாருமே நான் கண்ணீர் வடிக்கிற மாதிரி பேசிடக்கூடாது, எந்த உறவுகளையும் என் கிட்ட நெருங்கி என்னைய தொற்றக்கூடாதுன்னு நினைச்சோம்னா நம்ம பாட்டில் ஷெல்ஃப்ல இருந்து மூடி போட்டு பத்திரமா இருக்கும், வருஷ கணக்கா இருக்கும், வாசனை வீச முடியாது. நான் நொறுங்குவதற்கும் ஆயத்தமா இருக்க வேண்டும், உடைக்கப்படுவதற்கு நான் ஆயத்தமா இருக்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே என்னை உடையும். Worship நேரத்துல கேட்போம், ஆண்டவரே என்னை உடையும் அப்படின்னு கேட்போம். வீட்டுக்கு போய் உடைக்கிற ஒரு பெனின்னாள் மூலம் ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா, ஏன் ஆண்டவரே பெனின்னாள் இப்படி கேட்கிறா, ஏன் இவங்க இப்படி என்னை கேட்க போச்சு? அவர் கேட்பார், கொஞ்சம் முன்னாடி தானம்மா உடையும் உடையும்னு. நான் யாரை வச்சு உடைக்க? உன் வீட்டுக்குள்ள இருக்கிற ஆளை வச்சு தானே நான் உன்னை உடைக்க முடியும். பெனின்னாள் உன்னை உடைக்கிறதுக்கு இருக்கா? எதுக்காகன்னா உன்னை உருவாக்குறதுக்கு. நீ மூடி போட்டே என் பாத்திரம் சேஃபா இருக்கணும்னு நினைச்சானே இருந்துகிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு நாள் ஆண்டவர் வர வரையும் மூடி போட்டே தான் நம்ம என்ன செஞ்சிருப்போம், நறுமணம் வீசுறவங்களா மாறி இருக்கவே மாட்டோம். ஒரு சிறு வயதுல ஒரு கேட்ட ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. ஒரு மனுஷன் இருப்பான். ஆண்டவர் சொல்லுவார் அந்த மனுஷன்ட்ட, ஏய் உன் வீட்டுக்கு எதிர்க்க அந்த முச்சந்தில ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கு பத்தியா, அதை மட்டும் நீ தள்ளிரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவார். இவர் எப்பயுமே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கேள்வி கேட்காம கீழ்ப்படுகிற மனுஷன். உடனே போய் காலையில முதல் வேலை அதை தான் செய்வார். ஆண்டவர் சொன்ன காரியம்னு அந்த பாறாங்கல்ல தள்ளி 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 பார்ப்பாரு, ஒரு இன்ச்சு கூட நகலாது. ஆனாலும் அடுத்த நாள் தள்ளுவார். அடுத்த நாள் ஒரு காமன் நேரம் அந்த தள்ளி பார்ப்பாரு. அடுத்த நாள் மாத கணக்கா தள்ளி பார்த்துட்டு ஒரு நாள் டயர்டாகி சொல்லுவார், ஆண்டவரே நீங்க சொன்ன காரியத்தை நான் தள்ளி தள்ளி இந்த கல்லை தள்ளி பார்த்துட்டேன், ஆனா ஒரு இன்ச்சு கூட நகலையப்பா அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொல்லுவார், ஏ முதல்ல போய் கண்ணாடியில உன்னை பாரு அப்படின்னு சொல்லுவார். அவர் வீட்டுல முகம் பார்க்குற கண்ணாடி தான் இருக்குது, மூஞ்சில பவுடர் போட்டோமா தலையச்சி உணவான்னு பார்த்தாள். இனி ஆண்டவர் பெரிய கண்ணாடியில பார்க்க சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற கடையில ஒரு சலூன் கடையில ஒரு பெரிய கண்ணாடி போய் பார்த்தா ஆண்டவர் சொல்றாரு, உன் உடம்ப பாரு, எப்படி மசில்லாம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா பில்ட் ஆயிருக்கு பாரு, சிக்ஸ் பேக் மாதிரி உனக்கு வந்திருக்குது பாரு, மடிப்பு மடிப்பா இருக்குது பாத்தியா? ஆமா இல்ல. ஆண்டவர் சொன்னாரா, அந்த கல்லை நகட்டுறதுக்காக நான் உனக்கு அந்த வேலையை கொடுக்கல, ஒன்னு பலமுள்ளவனா மாற்றுறதுக்காக நான் அந்த வேலையை கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாராம். ஹல்லேலூயா. நம்ம நினைக்கிறோம், ஐயோ கல்லு மாதிரி இந்த அம்மா இருக்குதே, கல்லு மாதிரி இந்த மனுஷன் இருக்கானே, இவனை மாத்துறதுக்கு நான் எவ்வளோ என்ன பணிஞ்சு போக விட்டுட்டேன், எவ்வளோ விட்டு கொடுத்துட்டேன், எவ்வளோ மன்னிச்சுட்டேன், ஒரு மாற்றம் இந்த கல்லுக்குள்ள வரலங்க, ஒண்ணுமே இல்லைங்க, அப்படியே இருக்காருங்க. கல்யாணம் கட்ட நாள்ல எப்படி இருந்தாரோ கல்லு மாதிரி இருந்தாரு, இன்னைக்கும் கல்லு மாதிரி குத்துக்கல்லு மாதிரி இருக்காருங்க. நானும் எவ்வளோங்க விட்டு கொடுப்பேன், எவ்வளோங்க அவர்கிட்ட அழுது பேசுவேன். அவர் சொல்லுவார், அம்மா கண்ணாடியில போய் உன்னை பாரு, வேதங்கிற கண்ணாடியில உன்னை பாரு, அவனை மாத்துறது அந்த கல்லை நொறுக்கிறது ஏன் வேலை, ஆனா உன்னை பாரு, உன் உள்ளான சுபாவம் எவ்வளவு மாறி இருக்குன்னு பாத்தியா? அவன் கல்லு மாறி இருந்ததுனால ஐயோ என் சத்தத்தை கேட்கறக்கு ஆள் இல்லையே, ஆண்டவரே நீரே என் பலன், நீரே என் ஆறுதல், உம்மையன்றி எனக்கு யாரும் இல்லப்பான்னு என்கிட்ட நீ ஒப்படைச்சல்ல. எத்தனை நேரம் நொறுங்குன அனுபவத்துல உன் உள்ளான சுபாவம் எவ்வளவு மெருகேற்றப்பட்டிருக்குல்ல, உன் உள்ளான சுபாவத்துல எவ்வளவு கிறிஸ்துவின் குணநலனை நீ பிரதிபலிக்கிறவளா மாறி இருக்கிறல்ல. வேதங்கிற கண்ணாடியில பாரு, கல்லை நவத்துறது ஏன் வேலை, அது பிரச்சனையே கிடையாதுங்க. நீ ஒன்ன பாரு, நீ அந்த கல் இருந்ததுனால நீ எவ்வளோ ஆவிக்குரிய பலமுள்ளவளா மாறி இருக்கிற. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க யாரையாவது உங்க வீட்டுல நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா, ஐயோ நான் எவ்வளவு விட்டு கொடுத்துட்டேங்க, எவ்வளவு இவங்களுக்கு ஜெபிச்சுட்டேங்க, ஒரு மாற்றம் இல்ல, மாறவே மாட்டாங்க. அந்த மாறாத தன்மை எதுக்குன்னா உங்களை ஆண்டவர் பலமுள்ளவர்களாய் மாற்றுவதற்கு. ஹல்லேலூயா. உங்க சுபாவத்தை கிறிஸ்துவின் சுபாவமாய் மாற்றுவதற்கு. கல்லு பிரச்சனை இல்ல, நம்ம மாறணுங்கிறதுக்காக ஆண்டவர் கொடுத்த நபர்கள். ஹல்லேலூயா. நபரை அந்த கல்லை போட்டு நாலு மிதி மிதிச்சு பிரயோஜனம் இல்லை, ஒரு இன்ச்சு நவராது. அவர் நினைச்சானா அல்லாக்கா தூக்கிடுவாரு. அதனால ஒண்ணுமே கவலைப்பட வேணாம். எங்கேயோ தூக்கிடுவாருன்னு நினைச்சிடாதீங்க, மேல தூக்கிடுவாரு நினைச்சிடாதீங்க, ஒரு அசைவே கொடுத்துருவாரு. ஆனா என்னை பலம் உள்ளவனாய் மாற்றும்படி. எப்போ நான் பலன் உள்ளவனா மாறுறேன்? நொறுக்கப்படுகிற சூழ்நிலைகளை தான் என்னை வாசனை வீசுகிறவளாய் மாற்றுகிறது. நாலாவது வீடு என்ன பார்த்தோம்? சாட்சி உள்ள வீடு. நீங்களாம் கவனிச்சிருக்கீங்களான்னு ஒரு டெஸ்ட் வச்சுறேன். எனக்கு டீச்சர் ஆகணும்னு ஆசை, ஆக முடியாம போயிடுச்சு. அதனால நான் நாலு பாயிண்டே உங்ககிட்ட கேட்டுறேன். முதல் பாயிண்ட் என்னது? எப்படி என் வீடு இருக்கணும்? நிலைக்கால்கள்ல ரத்தம் பூசப்பட்ட வீடா இருக்கணும். ரெண்டாவது ஆசீர்வதிக்கப்பட்ட வீடா இருக்கணும். மூணாவது நடுராத்திரியிலும் தட்டப்படுகிற வீடா இருக்கணும். நாலாவது சாட்சியுள்ள வீடா இருக்கணும். கடைசியா சொல்லி முடிக்க போறேன், இயேசு கிறிஸ்து பயன்படுத்துகிற வீடாக என்னுடைய வீடு இருக்க வேண்டும். ஏசப்பா என் வீட்டை பயன்படுத்தணுங்க. ஏசப்பா என் வீடை பயன்படுத்தணும். ஒரு கூட்டம், ஒரு மீட்டிங் வச்சா என் வீடை தாராளமா திறந்து கொடுக்கிற வீடா நான் இருக்கணும்.
என் வீடு அப்படிப்பட்ட ஒரு வீடா மாறணும். அது யாருடைய பங்களிப்பு அதிக முக்கியம்? பெண்களுடைய பங்களிப்பு தான். நம்ம தான் அந்த வீட்டை திறந்து கொடுக்கறதுக்கு. ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் இந்த மிஷினரி இயக்கத்துல இருந்து ஒரு கூட்டம்னா மத்தியானம் சாப்பிட்டுட்டு செத்த நேரம் படுப்போன்னு படுக்கையா முடியும்? இல்ல. ஐயோ பாத்ரூமை கழுவணும், அடுப்படியில கிடக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவி வைக்கணும், பாய் போர்வெல்லாம் நம்ம நல்ல பெட்ஷீட் எல்லாம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா குட்டி பிள்ளைகளா டெய்லி யூரின் போய் போய் சும்மா சும்மா மடிச்சு வச்சிருப்போம். அதை அன்னைக்கு தான் காய போட்டு மடிப்போம். ஏன்னா நாலு பேரும் வந்து உட்காரணும்ல. பல வேலை பெண்களுக்கு தான் இருக்கும். டீ போடணும், பால் வாங்கணும், டீ தூள் இருக்கா, சீனி இருக்கா, ரேஷன் சீனி அன்னைக்கு வாங்கிட்டேனே, இவங்களுக்கு கொடுத்துட்டேனே, பல காரியம் நம்ம மைண்டுக்குள்ள ஓடும். அப்போ இயேசு கிறிஸ்துவுக்கு தேவ ராஜ்யம் கட்டப்பட என் வீடு பயன்படுகிற வீடா இருக்கணும். என் வீடு ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு வீடா இருக்கணும். எப்படி ஆக்கில்லா பிரிஸ்கில்லா அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் சபை கூடி வருகிற சபை, அவங்க வீட்டுல சபை கூடி வர்றதுக்கும் அவங்க வீட்டை திறந்து கொடுத்தாங்க. லீதியாளுடைய வீடு அப்படி இருந்துச்சு. இன்னும் மாற்குவின் தாயாகிய மரியாளுடைய வீடும் ஒரு பிரேயர்சல் நடத்துறதுக்கு என்ற அவங்கள கேதர் பண்ற ஒரு வீடா இருந்துச்சு. நம்ம யோசித்து பார்ப்போம். நம்ம சாக்கு சொல்லக்கூடாது, என் வீடு ஒரே ரூம் தான். ஆனா ஆண்டவர் ஒரு வாய்ப்பை கொடுத்தாருன்னா நீங்க அந்த வீடை திறந்து நீங்க கொடுத்து பாருங்க. ஆண்டவர் அந்த வீட்டை ஓபேத் ஏதோமின் வீட்டை போல ஆசீர்வதிப்பார். இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிப்பார். எனக்கு ஒரு நல்ல சகோதரியை தெரியும், ஆண்டவருக்காக நல்ல வைராக்கியமா இருக்கிறவங்க. அவங்க வீட்டுல வாரந்தோறும் ஒரு ஐம்பது பேர் நடத்துற ஒரு மீட்டிங் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையில நடக்கும். அவங்கள நல்ல ஆண்டவர் ஆசீர்வச்சிருக்காரு. அழகான ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல ஒரு மாடுலர் கிச்சன் எல்லாமே மாடலா இருக்கும். அவங்க வீடே அழகா இருக்கும். ஆனா கிராமத்துல உள்ள பட்டிக்காட்டு மக்கள் ஒரு ஐம்பது பேர் வருவாங்க. அவங்க வீட்டுல இருக்கிற அந்த வெஸ்டர்ன் டாய்லெட்ல எப்படி யூஸ் பண்ணணும் கூட அந்த மக்களுக்கு தெரியாது. அப்படி பாமர மக்கள் தான் அந்த வீட்டுக்கு வருவாங்க. அப்போ ஒவ்வொரு வாரமும் நடந்துட்டு முடிச்சுட்டு போன உடனே அவங்களுக்கு எப்படி இருக்குமான்னா, வெஸ்டர்ன் டாய்லெட்ல இருக்கிற அந்த ஃப்ளஷ் அவுட் பண்ற அந்த நாபும் உடஞ்சிருக்குமா. பாத்ரூம் ஐம்பது பேர் போய் அதை எல்லாம் கழுவி விட்டு வீட்டு டைல்ஸே உடஞ்சு போச்சுக்கா அப்படின்னாங்க. அப்படி உடஞ்சு போயிருக்குமா. ஒரு நாள் ரொம்ப கவலையாயிட்டேன். என்னன்னா லட்சம் ஒன்றரை லட்சம் கொடுத்து வாங்கின சோஃபால அங்க வந்து ஒரு குட்டி பாப்பா பால் பாயிண்ட் பெண்ணை வச்சு கிறுக்கு கிறுக்கு கிறுக்குன்னு பிரசங்கம் முடிகிற வரைக்கும் எல்லாரும் எழுதுறாவளே நம்மளும் எழுதுவோம்னு நினைச்சாலான்னு தெரியல, ஃபுல்லா கிறுக்கி பேனா மைய தீர்த்துட்டா. அது முடிஞ்சு போனோன்னே அவங்க இருதயம் நெஞ்சு ஹார்ட் அட்டாக்கே வந்த மாதிரி ஆச்சு. அட்டப்பாவமே, ஒன்றரை லட்சம் ரூபா கொடுத்து வாங்கின சோஃபா, வீட்டுல டைல்ஸ் உடஞ்சிருச்சு, பாத்ரூம்ல இந்த நாபு உடஞ்சு போச்சு, எல்லாம் அப்பா வார வாரம் இப்படி வேலையான்னு சொல்லி சலிச்சு ஒரு நாள் இரவு ஞாயிற்றுக்கிழமை இரவு உட்கார்ந்துருந்தாங்களாம். அப்போ நல்ல ஆண்டவருடைய சத்தத்தை கேட்குறாக்கா. ஏசப்பா கேட்டாங்களாம், அவங்க பேரை சொல்லி கேட்டாங்களா, உனக்கு கஷ்டமா இருக்குல்ல, உன் வீடை வேணா நீ சுத்தமாவே வச்சுக்கோ, உன் வீடை வேணா நீ பத்திரமாவே நீ வச்சுக்கோ, உன் வீடை வேணா நீ மட்டுமே யூஸ் பண்ணிக்கோ, இந்த ஜெபக்குழுவை நான் வேற இடத்துக்கு மாத்திடுறேன்னு ஆண்டவர் சொன்னாரா. இவரு உள்ள உடஞ்சி போச்சான். இல்லை ஏசப்பா, என் வீட்டுக்குள்ள நீங்க இருக்கிறதுனாலதான் இத்தனை ஜனங்கள் என் வீட்டை தேடி வர்றாங்கப்பா சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னாராம், ஒரு ஹவுஸ் ஓனர் திமிர்வாதக்காரனை இறக்குறதுக்கு தன்னுடைய மேற்கூரையை பிக்கிறதுக்கு கூட ஒப்பு கொடுத்தான் ஐயா.
ஒப்பு கொடுத்ததுனால தன்னோட வீடை திறந்து கொடுக்கறதுக்கு மாத்திரம் இல்ல, எலிசாவை ஏற்றுக்கொண்ட சூனேமியால போல ஒரு ரூமை கட்டுறதுக்கு மாத்திரம் இல்ல, தன்னுடைய வீடு பிக்கப்படுவதற்கும் ஆயத்தமாய் இருந்தாயா. அங்கதான் விடுதலை நடந்துச்சு. நீ வேணா உன் வீட்டை பத்திரமா வச்சுக்கோ, நான் வேற வீடை பார்த்து வேற வீட்டுல இந்த ஜெபக்குழுவை நடத்திக்கிறேன், நான் அங்க போய்க்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாராம். இல்ல ஆண்டவரே, என்னுடைய பார்வை அனித்தியமான பொருட்கள் மேல இருக்கு, சோஃபா மேல இருக்கு, டாய்லெட் மேல இருக்குது, இப்படி கழுவி எடுக்கணுமேங்கிற அனித்தியமான பொருள் மேல இருக்குது. ஆனா உங்க பார்வை கண்ணுக்கு தெரியாத ஆத்துமாக்கள் மேல இருக்குதுப்பா. நான் அனித்தியமான பொருளை நினைச்சு இதை நான் எதையுமே கொண்டு போறது இல்ல. என் செவுருல கீச்சா என்ன, என் சோஃபால கீச்சா என்ன, என் பாத்ரூம் அழுக்கானா என்ன ஆண்டவரே, அனித்தியமான பொருட்கள் மேல என் கண்ணை வைக்க மாட்டேன். நித்தியமா என் வீட்டுல நடக்க போகிற காரியம் நடக்கணும், என் வீட்டுல நீங்க இருந்துகிட்டே இருங்கப்பா. அந்த திமிர்வாதக்காரன் இருந்த வீட்டுல இயேசு இருந்ததுனாலதான் அத்தனை பேர் வந்தாங்க. பக்கத்துல இன்னொரு வீடு இருந்தது, அதை விட பெரிய வீடு பக்கத்துல இருந்துச்சு, அந்த வீட்டுக்கு ஆள் போகலங்க. இயேசு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டிற்கு ஆட்கள் தேடி வரும். இன்றைக்கு உங்களுடைய என்னுடைய வீடு எப்படி இருக்குது? ஒரு பிரேயருக்கு கூப்பிடுறதுக்கு நம்மளால முடியுதா? பிரேயரை வைப்போங்கான்னு ஆயிரம் யோசனை யோசிக்கிறோமா? அன்னைக்கு ஒரு நாள் தானே லீவு, அப்புறம் அன்னைக்கும் வேலை தான் செய்யணுமா நானு? ஆமாங்க, நம்ம இளைப்பாறதுக்கு ஒரு இடம் இருக்குது, ஹாயா உட்கார்றதுக்கு ஒரு இடம் இருக்குது. பரலோகத்துல போய் ஹாயா உட்கார போற ஒரு வேலை இல்லைங்க. அது வரைக்கும் சுறுசுறுப்பா ஓடுவோங்க, சுறுசுறுப்பா ஆண்டவருக்காக செயல்படுவோம். ஆண்டவருக்காக திறக்கப்பட்ட வீடு. ஐந்து வீடை பார்த்துட்டோம். ஏசப்பா அன்னைக்கு நம்மகிட்ட சொல்றாங்க, மகளே, இதுல எந்த வீடா உன் வீடு இல்லை? ரட்சிப்பின் வீடா இல்லையா? ஆசீர்வதிக்கப்பட்ட வீடா இல்லையா? நடுராத்திரியில தட்டப்படுற வீடா இல்லையா? நாலாவது எதை பார்த்தோம்? சாட்சியுள்ள வீடா இல்லையா? நான் பயன்படுத்துறதுக்கு ஏற்ற வீடா இல்லையா? ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். உண்மையா சொல்றேங்க, நம்ம இன்னைக்கு ஏதோ இந்த ஆலயத்துல உட்கார்ந்துருக்கதா நினைக்க வேண்டாம். ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டிய ஒரு பள்ளத்தாக்குல ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறார். ஆண்டவரை, இப்படி வீடா என் வீடு இல்லை, அப்படி வீடா இருக்கிறதுக்கு நான் தான் முயற்சி செஞ்சிருக்கணும். நான் முயற்சியே செய்யலப்பா, நான் எந்த காரியத்தை செய்யல, இந்த வீடா என் வீடை மாற்றுங்கன்னு கேளுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.